அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏகவல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனித நாகரிகம் அடைந்த பிறகாக கடந்த சில நூற்றாண்டுகளில் நாம் காண இயலாத பல கொடூரமான காட்சிகளை இந்த 9 ஆண்டுகள் பிஜேபி நடத்தி இருக்கக்கூடிய இந்த பாசிச ஆட்சிகளில் பார்க்கக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. மாட்டின் பெயரால் மனிதனை கொல்வது, ஜாதியின் பெயரால் குழந்தைகள், பெண்கள் என ஒவ்வொருவர் துன்புறுத்தப்படுவது, மேலும் மதத்தின் பெயரால் தற்சமயம் இரு பெண்கள் ஆடைகளை களைந்து நிர்வாணமாக வீதிகளில் இழுத்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்த்த பிறகாக இந்த தேசம் எதை நோக்கி செல்கிறது என்கின்ற ஒரு எண்ணம் இன்றைக்கு நம்மிடத்தில் வந்திருக்கிறது. இந்த 9 ஆண்டு பாசிச பாஜக ஆட்சியில் இஸ்லாமியர்கள் எண்ணற்ற போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து இந்த தேசத்தில் நடத்தினாலும் மீடியாக்கள் அதை எப்படி திசை திருப்பும் என்று சொன்னால், இது இஸ்லாமியர்களுக்கும் இந்துத்துவாவை சேர்ந்த பாசிச வெறியர்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இதை நாம் பெரிதாக்க கூடாது என்கின்ற அடிப்படையில் மீடியாக்கள் இதை மூடி மறைக்கக்கூடிய காட்சிகளை செய்து வந்தது. இன்று நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இன்றைக்கு மணிப்பூரில் இரு பழங்குடியின பெண்கள் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவலத்தை எதிர்த்து இந்த போராட்டம் நடைபெறுகிறது. அது மட்டுமல்லாமல் மணிப்பூரில் கடந்த 3 மாதங்களாக நடக்கக்கூடிய கொடூரங்களை எந்த ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களும் அதை எதிர்த்து களமாடவில்லை என்கின்ற நிலையில் இன்றைக்கு இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது. இந்த போராட்டம் எந்த ஒரு இஸ்லாமியர்களுக்காகவும் நடக்கவில்லை, அதை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக இஸ்லாமியர்கள் தங்களுடைய உறவுகளுக்காக, தங்களுடைய உரிமைகளுக்காக போராடுவார்கள், அதை திசை திருப்புவார்கள். ஆனால் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் எதற்காக போராடுகிறார்கள் என்று சொன்னால், 2 கிறிஸ்துவ பழங்குடியின பெண்களுக்காக போராடுகிறார்கள். இன்றைக்கு மணிப்பூரில் நடக்கக்கூடிய இன அழிப்பில் இருக்கக்கூடிய மக்கள் என்பவர்கள் முஸ்லிம்கள் இல்லை. அப்படி என்றால் முஸ்லிம்கள் இல்லாத மக்களுக்காக இன்றைக்கு இஸ்லாமியர்கள் வீதிகளில் இந்தியா முழுவதும், மேலும் தமிழகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் போராட்டங்கள் நடத்தப்படுகிறது. இதை எதிர்த்து களமாட இந்த பிஜேபி அரை வேக்காடுகளுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்தது மூன்றே ஒன்று. ஒன்று பசுமாடு, இல்லை என்றால் பாகிஸ்தான், இல்லை என்றால் முஸ்லிம்கள். இந்த மூன்றும் இந்த சம்பவத்தில் இடம்பெறவில்லை. எனவே இதை எதிர்த்து எப்படி களமாடுவது என்று தெரியாமல் ஓடி ஒளியக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம்.
மேலும் மீடியாக்களிலே பார்க்கிறோம், இந்த விவாத மேடைகள் என்று சொல்லக்கூடிய இடங்களில் பிஜேபி நபர்கள் வந்து பதில் சொல்வது இல்லை. மாறாக வலதுசாரிகள் என்ற பெயரில் இந்த பிஜேபி ஆதரவாளர்கள் வந்து பேசக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அவர்களுக்கு என்று எந்த நியதியும் கிடையாது. அவர்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது இவர்கள் எல்லாம் மனிதர்கள் தானா என்ற நிலை இன்றைக்கு மீடியாக்களில் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் கூட ஒரு விவாத மேடையில் அருள்மொழி என்கின்ற ஒரு வழக்கறிஞர் கேட்கிறார், இந்த வலதுசாரி என்கின்ற நபர்களை அழைத்து வருகிறீர்களே, இவர்கள் ஒரு இயக்கமா அல்லது இவர்கள் ஒரு கட்சியா, இவர்களுக்கு என்று ஏதேனும் அடையாளம் இருக்கிறதா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அதற்கு பதில் சொல்ல திராணியற்றவராக வெக்கி தலைகுனியக்கூடிய ஒரு நிலையை நாம் இந்த மீடியாக்களை பார்க்கிறோம். இன்றைக்கு மீடியாக்கள் வெகு நேரத்திலிருந்து என்ன கேட்கிறார்கள் என்று சொன்னால், மோடி ஏன் இத்தனை நாட்களாக வாய் திறக்கவில்லை? அனைத்து மீடியாக்களிலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், மோடி ஏன் வாய் திறக்கவில்லை என்று கேட்கிறார்கள். நாங்கள் கேட்கிறோம், மோடி வாய் திறக்க வேண்டும் என்பது இருக்கட்டும், இங்கு இருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும் அவர் வாய் திறக்க மாட்டார், அவர் இந்த 9 ஆண்டுகளை இப்படித்தான் கழித்திருக்கிறார் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, இந்த மீடியாக்கள் ஏன் வாய் திறக்கவில்லை? இந்த 3 மாத காலத்தில் மீடியாக்கள் எங்காவது மணிப்பூரை பற்றி பேசியதை நாம் பார்க்க முடியுமா? இல்லை. மாறாக இந்த மீடியாக்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலை எடுக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த மீடியாக்கள் இஸ்லாமியர்களையும் இதில் இணைத்து பொய் செய்திகளை பரப்பக்கூடிய ஒரு நிலையை இந்த மீடியாக்கள் எடுக்கிறார்கள். ANI என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி ஊடகம் இந்த மணிப்பூரில் நடந்த கலவரத்தில் 4 நபர்களை கைது செய்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் இஸ்லாமியர் என்கின்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை பதிவு செய்கிறான். எப்படிப்பட்ட ஒரு அநியாயம் பாருங்க. இந்த சமுதாயம் எதை செய்தாலும் அதை ஒரு தீவிரவாத செயலோடு ஒப்பிடக்கூடிய இந்த வேசி ஊடகங்கள் இந்த செய்தியை கூட ஒரு இஸ்லாமியனும் அதில் இருந்ததாக, அவன் பெயர் அப்துல் ஹலிக் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் அதில் இருந்ததாக ஒரு செய்தியை வெளியிடுகிறான். அவன் வெளியிட்ட பிறகாக இங்க இருக்கக்கூடிய சங்கி தலைமுறை, இந்த புதிய தலைமுறை என்று சொல்லக்கூடிய செய்தி ஊடகம் அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அந்த செய்தி அப்படியே எடுத்து இங்கு பரப்புகிறான். தமிழகம் முழுவதும் இந்த செய்தி பரப்பப்படுகிறது. என்ன, இந்த நிர்வாணப்படுத்தி பெண்களை இழுத்து வந்ததில் ஒருவன் இஸ்லாமியன், அவன்தான் தலைமை தாங்கினான் என்கின்ற அளவிற்கு பொய் செய்திகள் பரப்பப்பட்டது. அதை பார்த்து அதை ஆய்வு செய்த பிறகாக இஸ்லாமியர்கள் கேள்வி கேட்கிறார்கள், ஏன்பா இதுல ஒரு இஸ்லாமியர் கூட இல்லையே, இப்படிப்பட்ட ஒரு பொய் செய்தியை திட்டமிட்டு பரப்புகிறீர்களே என்று கேட்ட பிறகாக அதற்காக ANI என்கின்ற அந்த செய்தி சேனல் மன்னிப்பை கேட்கிறான். உடனடியாக புதிய தலைமுறை என்று சொல்லக்கூடிய அந்த செய்தி சேனல், ஆம் நாங்கள் தவறுதலாக இந்த செய்தியை வெளியிட்டு விட்டோம் என்று சொல்லி மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு அவல நிலையை நாம் பார்க்கிறோம். இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? ஒரு பொய் செய்தி எந்த அளவிற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னால், இந்த இன்னைக்கு மணிப்பூரில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த கலவரமும் ஒரே ஒரு பொய் செய்தியிலிருந்து தான் உருவாக்கப்பட்டது. என்ன செய்தி தெரியுமா? இந்த கொக்கி இனத்தை சேர்ந்த அந்த பழங்குடியினர் இருக்கிறார் இல்லையா, அவர்கள் மைத்தேய மக்களில் ஒரு பெண்ணை கற்பழித்து கொலை செய்து அவரை வீசி சென்றதாக ஒரு காணொலி பரப்பப்பட்டது. அதை பரப்பியவுடனாக பெரும்பான்மையாக இருந்த அந்த மைத்தேய மக்கள் சேர்ந்தவர்கள், ஆம் இது உண்மைதான், எனவே இந்த குக்கியின பழங்குடிய பெண்களை நாங்கள் சீரழிப்போம் என்று கலவரம் துவங்குகிறது. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள், அங்க இருக்கக்கூடிய வீடுகள் கொளுத்தப்படுகிறது. இதெல்லாம் நடந்தது எப்போது தெரியுமா? மே மாதம் 3ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. மே மாதம் 3 ஆரம்பித்து 4ஆம் தேதி 2 அந்த பழங்குடியின பெண்கள் அவர்கள் ஆடைகள் அவிழ்த்து அவர்கள் வீதிகளில் இழுத்து வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்கிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் கேட்கிறோம், இந்த தேசம் எங்கு சென்று கொண்டிருக்கிறது? அந்த பெண்களிலே ஒரு பெண்ணுடைய கணவன் யார் தெரியுமா? கார்கில் போரில் இந்திய தேசத்திற்காக நின்று இந்த நாட்டை பாதுகாத்த ஒரு வீரன், அவனுடைய மனைவி அதில் ஒரு பெண். இதை விட கேவலம் இந்த தேசத்திற்கு இருக்க முடியுமா? ஒரு மீடியாவை சேர்ந்தவர்கள் அந்த அந்த நபரிடத்தில் பேட்டி எடுக்கிறார்கள். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த நாட்டை பாதுகாக்க முடிந்த என்னால் என் மனைவியை பாதுகாக்க முடியவில்லை என்று கண்ணீர் விடித்த அந்த கண்ணீர் துளிகளுக்கு இந்த தேசம் என்ன பதில் சொல்ல போகிறது? இப்படி அந்த மக்களை தொடர்ந்து இந்த 3 மாத காலம் துன்புறுத்தி கொண்டிருந்த நேரத்தில் தமிழகத்தில் என்ன நடந்தது தெரியுமா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எதை தலைப்பு செய்தியாக வைத்திருந்தது தெரியுமா? மே மாதம் முழுவதும் தலைப்பு செய்தி என்னவென்றால், கர்நாடகாவில் நடந்த அந்த சட்டமன்ற தேர்தல், இதோ மோடி வந்துவிட்டார், உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்துவிட்டார், இவர்கள் இருவரும் இரட்டை இன்ஜினாக செயல்பட்டு அன்று கர்நாடகா தேர்தலில் வெற்றி பெறுவார்கள் என்று தொடர்ந்து தினந்தோறும் இந்த செய்தி இதழ்கள் மட்டும்தான் தலைப்பு செய்திகளாக இருந்தது. எப்போது இந்த 2 பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்ட நேரத்தில் இந்த செய்திகள் இங்கு தலைப்பு செய்தி.
அடுத்தது ஜூன் மாதம் வருகிறது. 250க்கு மேற்பட்ட தேவாலயங்கள் கொளுத்தப்படுகிறது. சிந்தித்து பாருங்க. ஒரு பாபர் மஸ்ஜிதை இழந்துவிட்டு இந்த சமுதாயம் இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம். 250 தேவாலயங்கள் கொளுத்தப்படுகிறது. கேட்க நாதியற்றவராக அந்த பழங்குடியின பெண்களும் ஆண்களும் எங்கு செல்வார்கள் இந்த தேசத்தை விட்டு? அவர்களுக்காக குரல் கொடுக்க அரசாங்கம் வரவில்லை. அதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய இந்த ஊடகம் வரவில்லை. யார் அவர்களை பாதுகாப்பார்கள்? இந்த நாட்டுக்குள்ளாக, அந்த மாநிலத்துக்குள்ளாக இங்கும் அங்குமாக மரத்தில் மலைகளில் ஏறி அந்த மக்கள் உயிருக்காக போராடி கொண்டிருந்தார்கள். இந்த வேசி ஊடகங்கள், இந்த கூத்தாடி மக்களில் எவனாவது ஒருவன் அரசியலுக்கு வந்தால் அது தலைப்பு செய்தி. ஜூன் மாதம் முழுவதும் இங்கு தலைப்பு செய்தி என்னவாக இருந்தது? அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது, மருத்துவமனையில் அனுமதி, இதோ காரில் வந்து கொண்டிருக்கிறார். அந்த மாதம் முழுவதும் இதைத்தான் தலைப்பு செய்தியா வச்சிருந்தீங்க. வெக்கம் இல்லையா? 150க்கு மேற்பட்ட, 60க்கு மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள் என்று கொல்லப்படக்கூடிய அந்த நேரத்தில் இங்கு கூத்தாடிகள் எந்த படம் வெளியாகிறதோ அதுதான் தலைப்பு செய்தி. பிரதமர் வாய் திறக்கவில்லை, சரி, ஊடகங்கள் எதற்காக இந்த 3 மாதம் அமைதியாக இருந்தது? அதற்காக குரல் கொடுத்திருந்தால் இந்த கலவரம் என்றோ நின்றிருக்குமே. இல்லை சகோதரர்களே, குரல் கொடுக்க அவர்கள் தயாராக இல்லை. காரணம் என்ன தெரியுமா? இந்த பொய் செய்தியை விளைவாக அந்த இடத்தில் மிக பெரும் திட்டமிட்ட அரசியல் ஏற்படுத்தப்பட்டது. இதன் விளைவு இன்றைக்கு என்ன தெரியுமா? வெறும் மணிப்பூரில் ஏற்பட்ட அந்த கலவரம் ஜூலை 14ஆம் தேதி 2 பெண்களுடைய அந்த வீடியோ வெளியாகிறது. வெளியான உடனாக மிசோரம் மாநிலத்தில் இந்த பிரச்சனை பரவுகிறது. மிசோரத்தில் இருக்கக்கூடிய அந்த முன்னாள் ஆயுதமேந்திய குழுக்கள் அறிவிக்கிறார்கள், எந்த மக்கள் மணிப்பூரில் பெரும்பான்மையாக இருந்தார்களோ அவர்கள் மிசோரம் மாநிலத்தில் சிறுபான்மை. அவர்கள் அறிவிக்கிறார்கள், மிசோரம் மாநிலத்திலிருந்து உடனடியாக நீங்கள் வெளியேற வேண்டும். மிசோரம் மாநிலத்திலிருந்து இந்த மைத்தி இன மக்களை சேர்ந்தவர்கள் வெளியேறுகிறார்கள். அதில் சிலர் அகதிகளாக அஸ்ஸாமை நோக்கி செல்லுகிறார்கள். இப்போது அஸ்ஸாமில் என்ன நிலை தெரியுமா? அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய அஸ்ஸாம் மணிப்பூர் மாணவர் சங்கம் அந்த இயக்கம் சொல்லுகிறது, பராக் என்கின்ற பள்ளத்தாக்கில் வாழக்கூடிய மிசோம் மக்கள், இன மக்கள் உடனடியாக எங்கள் மாநிலத்திலிருந்து விலக வேண்டும், எங்கள் மாநிலத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்கின்ற முழக்கத்தை இன்றைக்கு வைத்திருக்கிறார்கள். எப்படி பரவுகிறது என்று பாருங்கள்.
இந்த அறிவு கட்ட மடையர்கள் நடுக்காட்டில் அமர்ந்து கொண்டு ஒரு சிறு மரத்தை கொளுத்தி குளிர் காய்கிறார்கள். அதன் விளைவு என்ன? சிறு தீப்பொறி ஒட்டுமொத்த காட்டையும் அழிப்பது போன்று இன்றைக்கு வடகிழக்கு மாநிலம் முழுவதும் இன்றைக்கு கலவரங்கள் தூண்டப்பட்டிருக்கிறது. இதற்காக குரல் கொடுக்க வேண்டிய மீடியாக்கள் வாய் மூடி மௌனிகளாக இருப்பதன் விளைவு என்ன தெரியுமா? சமீபமாக இன்றைக்கு நடந்த சமீபத்தில் வந்த அறிக்கை சொல்லுகிறது, 82% ஊடகவியலாளர்கள் சொல்லுகிறார்கள், எங்கள் செய்தி சேனல் எதை சொல்லுகிறது என்றால் பிஜேபிக்கு ஆதரவாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்று ஒவ்வொரு பத்திரிகையாளரும் அழுத்தம் கொடுக்கப்படுவதாக சமீபத்தில் வந்த அந்த சர்வே சொல்லுகிறது. சிந்திச்சு பாருங்க, இந்த தேசத்தில் ஒரு தூணாக இருந்து செயல்பட வேண்டிய ஊடகம் அது 82% மக்கள் சொல்லுகிறார்கள். இந்த பிரச்சனையில் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படவில்லை. அங்கு நடந்த அந்த பிரச்சனையில் 2 பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டார்கள் இல்லையா? அவர்கள் இஸ்லாமியர்கள் இல்லை, கிறிஸ்துவ பழங்குடியின பெண்கள். பிறகு எதற்காக இஸ்லாமியர்கள் களத்திலே நின்று போராடுகிறார்கள் என்று சொன்னால், அவர்களின் வலி இந்த இந்திய தேசத்தில் இஸ்லாமியர்களை தவிர வேறு யாராலும் உணர்ந்து கொள்ள முடியாது. காரணம் என்ன? 2002 குஜராத் கோத்ரா ரயில் எரிப்பை தொடர்ந்து மிக பெரும் கலவரம் கட்டவிழ்க்கப்படுகிறது. 2000 இஸ்லாமியர்கள் கொல்லப்படுகிறார்கள். அதில் பில்கிஸ் பானு என்கின்ற ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி 6 மாத கர்ப்பிணி. சிந்திச்சு பாருங்க, ஒரு 6 மாத கர்ப்பிணி இந்த கலவரம் ஏற்படும் பொழுது தப்பித்து இன்னொரு பகுதிக்கு செல்ல முயல்கிறாள். அவளை 12 பேர் கொண்ட ஒரு குழு தடுக்கிறது. தடுத்து அந்த பெண்ணை கற்பழிக்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். நம்முடைய வீடுகளில் ஒரு 6 மாத கர்ப்பிணி பெண்ணை நாம் எப்படி பார்த்துக் கொள்வோம்? அந்த மனித மிருகங்கள், ஒரு மாடு ஒரு ஆடை நீங்க எடுத்து பாருங்க, கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய மாடை ஒரு ஆண் மாடு செல்லாது, அருகில் செல்லாது. ஒரு கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய ஒரு நாயை இன்னொரு ஆண் நாய் அணுகாது. அந்த நாய்க்கு இருக்கக்கூடிய அறிவு கூட இல்லாத வெறி பிடித்த மிருகங்கள் அந்த 6 மாத கர்ப்பிணியை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்கிறார்கள். அவளுடைய கண் முன்னாக 3 வயதான ஒரு சிறு குழந்தை செவிட்டில் அடித்துக் கொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, அவளுடைய குடும்பத்தில் ஒவ்வொருவரும் அவள் கண் முன்னாக கொல்லப்படுகிறார்கள்.
இறுதியாக அவளை அங்கே விட்டு செல்கிறார்கள். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இங்கிருந்து அனைவரையும் கொன்று விட்டார்கள். அந்த பெண்ணை கூட்டு வன்புணர்வு செய்துவிட்டு தூக்கி எறிந்து விட்டு செல்கிறார்கள். ஏன் தெரியுமா? அவள் இறந்து விட்டாள் என்று நினைத்து அவளை தூக்கி எறிகிறார்கள். ஆனால் அந்த பெண்மணி உயிரோடு இருந்தாள். எழுந்து சில சமூக ஆர்வலர்களின் உதவியால் வழக்கை தொடுக்கிறாள். அதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் 11 பேர். இன்றைக்கு சில நாட்களுக்கு முன்பாக விடுதலையான செய்தியை நாம் பார்த்தோம். அத்தகைய கொடூரத்தை செய்த அந்த மிருகங்கள் சில நாட்களுக்கு முன்பாக இந்த ஆட்சியில் இந்த மனிதாபிமான அடிப்படையில், கருணையின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டார்கள் என்கின்ற செய்தி. அவர்களுக்கு எதற்கு கருணை? 3 வயதான குழந்தையை செவிட்டில் அடித்துக் கொல்லக்கூடியவன் அவனுக்கு எதற்காக கருணை? ஆனால் இந்த தேசத்தில் கருணை அடிப்படையில் 11 பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள். இன்றைக்கும் அந்த பெண்மணி எனக்கு நீதி கிடைக்காதா என்று போராடி கொண்டிருக்கிறாள். எப்படிப்பட்ட ஒரு நிலை! அது மட்டுமா, பாபர் பள்ளி இடிக்கப்பட்ட பொழுது இந்த சமுதாயம் சந்தித்த துயரம் என்பது, அதைத் தொடர்ந்து குஜராத், அதைத் தொடர்ந்து முசாஃபர் நகர், அதைத் தொடர்ந்து அஸ்ஸாம், அதைத் தொடர்ந்து தற்சமயம் டெல்லி. இந்த சமுதாயம் சந்திக்காத ஏதாவது ஒரு இன்னல்கள் இந்த தேசத்தில் இருக்கிறதா? இப்படி அனைத்து இன்னல்களும் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆயிரக்கணக்கான உயிர்கள் கொல்லப்படுகிறது. மறுமுனையில் அவன் சொல்லுகிறான், கர்வாப்சி, அதாவது தாய் மதம் திரும்புங்கள் என்கின்ற முழக்கம் வைக்கப்பட்டது. ஒரு பக்கம் இஸ்லாமியனாக இருந்தால் உன்னை கொல்லுவேன், மறுபக்கம் தாய் மதம் திரும்ப, அதாவது இந்துவாக நீ மாறு என்று முழக்கம். இந்த சமுதாயம் எதை தேர்வு செய்தது தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ், எங்கள் உடலிலிருந்து உயிர் பிடுங்கி எடுக்கப்பட்டாலும் ஒருபோதும் எங்கள் இறைவனை வணங்குவதை நாங்கள் விடமாட்டோம் என்று சொன்னது. இன்றைக்கு 30 கோடி இஸ்லாமியர்கள் இந்த தேசத்தில் வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் எங்களுடைய இறைவன் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த உறுதி. நாங்கள் இந்த மணிப்பூரில் பாதிக்கப்பட்ட பெண்களையும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் சொல்லக்கூடிய செய்தி, இந்த சர்வாதிகாரம் எப்படிப்பட்டது தெரியுமா? சர்வாதிகாரம் சுதந்திரத்தை வழங்குமா? நிச்சயம் சர்வாதிகாரம் மக்களுக்கு சுதந்திரத்தை வழங்கும். எதுவரை என்று சொன்னால் அவன் கேள்வி கேட்காத வரை.
ஒருவன் சர்வாதிகாரத்தை கேள்வி கேட்கவில்லை என்றால் இந்த தேசத்தில் சுதந்திரமாக வாழலாம். ஆனால் நீ ஒரே ஒரு கேள்வியை கேட்டால் சர்வாதிகாரம் தன்னுடைய ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கொண்டு உன்னை அடக்குமுறை செய்யும். எவன் அதற்கு பயந்து மண்டியிடுகிறானோ அவன் இந்த தேசத்தில் அடிமையாக்கப்படுகிறான். எவன் அதை எதிர்த்து தலை நிமிர்ந்து இது என் தேசம் என் உரிமை என்று முழங்குகிறானோ அவன் வருங்கால தலைமுறைக்கு வழிகாட்டியாக மாறுகிறான். இந்த பெண்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய சொல்லக்கூடிய செய்தி, சகோதரிகளே எழுந்து வாருங்கள். இந்த தேசத்தில் போராடினால் தான் நீ உயிர் வாழ முடியும் என்றால் உன்னுடைய அடுத்த தலைமுறைக்காக நீ பழங்குடியின பெண்ணாக இருந்தாலும் எழுந்து வா. போராட்ட களம் உன்னை அழைக்கிறது. போராடவில்லை என்றால் இந்த தேசத்தில் நீ அடிமைப்படுத்தப்படுவாய். உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். இஸ்லாமியர்கள் என்பவர்கள் எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு சொல்லுகிறது, அநியாயத்தை நீ கண்டால் உங்களுடைய கரங்களால் தடு, அல்லது உன்னுடைய நாவால் தடு, இல்லை என்றால் வெறுத்து ஒதுங்கு. அது ஈமானுடைய பலகீனமான நிலை என்று எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு சொல்லுகிறது. நிச்சயம் ஜனநாயக ரீதியிலே எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். எதுவரை என்று சொன்னால் இந்த தேசம் இந்த பாசிச வெறியர்களை இந்த தேசத்திலிருந்து இந்த காவி நிறம் கரையை இந்த தேசத்திலிருந்து அகற்றும் வரை எங்களுடைய இந்த குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த மக்கள் அவர்கள் எங்களுடைய மக்கள், எங்களுடைய தேசத்தை சேர்ந்த மக்கள். இந்த மார்க்கத்தை நாங்கள் உயர்த்தி பேசினால் உடனே சங்கிகள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? பாகிஸ்தான் போ. நாங்கள் அந்த சங்கிகளுக்கு சொல்ல ஆசைப்படுகிறோம், இந்திய தேசம் சுதந்திரம் அடைகின்ற பொழுது இஸ்லாமியர்களுக்காக ஒரு தேசம் உருவானது. பாகிஸ்தான் என்கின்ற தேசம் இஸ்லாமியர்களை அழைத்தது, வா சகோதரா, இஸ்லாமியர்களுக்கு ஒரு தேசம் உருவாகிறது வா என்று சொல்லுகின்ற பொழுது எங்கள் மூதாதையர்கள் எதை சொன்னார்கள் தெரியுமா? இது என் மண், இங்கு இருக்கக்கூடிய மக்கள் என்னுடைய தொப்புள் குடி உறவுகள், நான் இங்குதான் வாழ்வேன் என்கின்ற முடிவை எடுத்தவர்கள் இந்திய முஸ்லிம்கள். எங்களுக்கு இந்தியாவில் இந்த தேசப்பற்று என்னவென்று பாடம் எடுக்க இந்த சங்கி நாய்களுக்கு துளியும் அருகதை கிடையாது. இவர்கள் யார் தெரியுமா? அந்தமானிலிருந்து புல்புல் பறவையில் பறந்து வந்து வெள்ளக்காரனுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து அவன் சூவை நக்கி பிழைத்த மானங்கெட்ட கூட்டம் எங்களுக்கு தேசப்பற்றை பற்றி பாடம் எடுக்க வேண்டிய அருகதை கிடையாது. இந்த தேசம் என்பது எங்களுடையது. இந்த மண்ணில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களும் எங்களுடைய சகோதர சகோதரிகள். அவர்களுக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டே இருப்போம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தல் குறித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய முகத்திரையை கிழித்தெறிந்து இதோ இவன் தான் கொடுகோல் ஆட்சியாளர் என்கின்ற கருத்தை பதிவு செய்யும். அதற்கு சாட்சியாக நாங்கள் இருப்போம், எங்களுடைய தலைமுறையும் இருக்கும் என்று சொல்லி இன்ஷா அல்லாஹ் வல்ல ரஹ்மான் அந்த மக்களுக்கு அமைதியை கொடுக்கட்டும், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.